இறந்த பிறகு பெற்றோரின் புகைப்படங்களை வீட்டில் வைத்திருப்பவர்கள் இந்த விஷயத்தை கவனமாக கேளுங்கள். நண்பர்களே, இன்று நாம் பேச போகும் விஷயம் பலரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிற ஒரு விஷயம். ஆனால் உண்மையில் இது நம்ம வீட்டின் அமைதியையும் நம்ம மனநிலையையும் சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையின் ஓட்டத்தையே கூட மாற்றக்கூடிய ஒரு விஷயமாகும். அதுதான் இறந்த நம் பெற்றோர் அல்லது மறைந்த உறவினர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைப்பது சரியா தவறா என்ற கேள்வி. பெற்றோரின் புகைப்படம் ஏன் முக்கியம்? பெற்றோர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு அவர்களுடைய புகைப்படத்தை மிகுந்த மரியாதையோடு வீட்டில் மாட்டி வைப்பது நம்மில் பெரும்பாலானோர் செய்யும் விஷயம்தான். அது அன்பினால் செய்யப்படுகிற செயல். ஆனால் அந்த புகைப்படம் வெறும் நினைவுக்காக மட்டுமல்ல. ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் அது நம்ம வீட்டின் சூழலோடும் நம்ம மனதின் அலைகளோடும் நேரடியாக தொடர்பு கொண்ட ஒரு சக்தியாகும். அதனால்தான் அந்த படம் எங்கே எப்படி வைக்கப்படுகிறது என்பதே மிகவும் முக்கியமானதாகிறது. ஆன்மீக பார்வையில் முன்னோர்கள். சாஸ்திரங்கள் பித்ரு தேவோ பவ என்று சொல்கின்றன. அதாவது முன்னோர்களின் இடம் மிக உயர்ந்தது. பெற்றோரும் முன்னோர்களும் நம்முடைய பிறப்புக்கு மட்டும் காரணமல்ல, நம்மிடம் இருக்கும் பழக்கங்கள், எண்ணங்கள், வாழ்க்கை பாதை இவை அனைத்துக்கும் அடித்தளம் போட்டவர்கள் அவர்களே. அதனால்தான் அவர்களுடைய படத்தை நாம் வீட்டில் வைக்கும் போது அது வெறும் நினைவூட்டுதலாக மட்டுமே இருப்பதில்லை. அது நம்முடைய முழு வீட்டின் சக்தி அமைப்பை பாதிக்க தொடங்குகிறது. இறந்தவர்களின் படத்தை வீட்டில் வைக்கலாமா? ஒரு கணம் நின்று யோசித்து பாருங்கள். ஆனால் இதை பற்றி பேசுவதற்கு முன் ஒரு முறை நடந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூறலாம். ஒருவன் ஒரு மூத்த ஆன்மீக ஆசானிடம் வந்து, எங்கள் வீடு வெளியில பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது, எல்லாமே சரியாக நடக்கிற மாதிரி தான் தெரிகிறது, ஆனாலும் ஏன் என்று தெரியவில்லை, வீட்டில் எப்போதும் ஒரு விதமான அமைதியின்மை இருக்கிறது, அடிக்கடி உடல்நல சிக்கல்கள் வருகின்றன, பணம் வருகிறது ஆனால் வீட்டில் தங்கவில்லை, வேலையிலும் முன்னேற்றம் தடைப்படுகிறது என்று மனம் திறந்து ஆசானிடம் அவர் கேட்டார். அதற்கு அந்த ஆசான் அவர் சொல்வதை அமைதியாக கேட்டுவிட்டு, உங்கள் வீட்டில் ஏதேனும் மறைந்த உறவினரின் புகைப்படம் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த நபர், ஆம், எங்கள் வீட்டின் வரவேற்பறையிலேயே என் தந்தை மற்றும் தாயின் புகைப்படங்கள் தொங்கவிடப்பட்டுள்ளன. நாங்கள் தினமும் அவர்களுக்கு பூக்களும் வைக்கிறோம் என்று பதிலளித்தார். இதை கேட்ட அந்த ஆன்மீக ஆசான், உங்கள் பிரச்சனைகளின் தொடக்கம் அங்கிருந்துதான் இருக்கலாம் என்று மெதுவாக சொன்னார். இப்போது இதை கேட்டவுடன் பெற்றோரின் படத்தை வைப்பதே எப்படி தவறாகும் என்று உங்களுக்குள் ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். ஆனால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ஒரு ஆத்மா மரணமடைந்த பிறகு அது பித்ருலோகத்திற்கான பயணத்தை மேற்கொள்கிறது. ஆனால் நம்முடைய அளவுக்கு மீறிய பாசமும் அவர்களின் புகைப்படத்தை வீட்டின் தவறான இடத்தில் வைப்பதும் அந்த ஆன்மாவை மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தின் நினைவுகளோடு கட்டி போடுகிறது. இதனால் வீட்டின் இயல்பான நேர்மறை சக்தி மெதுவாக தடைப்படுகிறது. அதன் விளைவாகவே வீட்டில் காரணமற்ற அமைதியின்மை, மன அழுத்தம் மற்றும் உடல்நல சிக்கல்கள் அதிகரிக்க தொடங்குகின்றன. இந்த இடத்தில் பலருக்கும் வரும் கேள்வி ஒன்றே ஒன்றுதான், இறந்த பெற்றோரின் அல்லது மறைந்தவர்களின் புகைப்படத்தை வீட்டில் வைக்கலாமா வேண்டாமா என்றுதான். அதற்கான நேரடியான பதில் ஆம், நிச்சயமாக வைக்கலாம். அது தவறு இல்லை. படம் வைக்கலாம். ஏனென்றால் அது நம்முடைய அன்பின் மற்றும் பக்தியின் சின்னமாகும். எனவே நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்கள் இறந்த பெற்றோரின் படத்தை வீட்டில் வைக்கலாம். ஆனால் படம் வைப்பதால் மட்டுமே உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவதில்லை. அதனால்தான் இனிமேல் படத்தை வீட்டில் எந்த இடத்தில் வைக்க வேண்டும், எந்த இடத்தில் வைக்கக்கூடாது, மேலும் படம் வைப்பதற்கான சரியான திசை என்ன, நாம் தினமும் நம் முன்னோர்களை வணங்க வேண்டுமா ஆகிய அனைத்தையும் நாம் தெரிந்து கொண்டுதான் வைக்க வேண்டும். அதை பற்றி தெளிவாக முழுமையாக இந்த வீடியோல நம்ம தெரிந்து கொள்வோம். ஏனென்றால் முன்னோரின் புகைப்படத்தை வைக்கும் இடமும் திசையும் நம்முடைய மனநிலையும் தான் உண்மையான விளைவுகளை தீர்மானிக்கிறது. சரியான திசை மற்றும் இடத்தின் முக்கியத்துவம். முன்னோர்களின் புகைப்படத்தை வீட்டில் வைக்கும் போது அது தெற்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும் என்று வாஸ்து மற்றும் ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. முன்னோர்களின் படத்தை வீட்டில் எப்போது வைக்கலாம் அல்லது ஏற்கனவே வைத்திருந்தாலும் அவர்களுடைய முகம் எப்போதும் தெற்கு திசையை நோக்கியே இருக்கும்படி வைக்க வேண்டும். ஏனென்றால் தெற்கு திசை யமனின் திசை என்று அழைக்கப்படுகிறது. இதுவே ஆத்மா பித்ருலோகத்திற்கு செல்லும் திசையாகும். நீங்கள் முன்னோர்களின் புகைப்படத்தை தெற்கு திசையில் வைக்கும் போது அந்த ஆத்மாவிற்கு மரியாதையும் கிடைக்கிறது. அவர்களுடைய சக்தியும் சரியான முறையில் நம் வீட்டிலும் பாய்கிறது. இதனால் வீட்டில் அமைதி நிலவுகிறது. முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறது. தெற்கு திசை பித்ருலோகத்துடன் தொடர்புடைய திசையாக கருதப்படுகிறது. அந்த திசையில் படம் இருந்தால் முன்னோர்களின் சக்தி சரியான முறையில் வீட்டில் பாய்ந்து சமநிலை உருவாகும். அதனால் அமைதியும் மனநிலை தன்மையும் அதிகரிக்கிறது. தவறான இடங்களில் படம் வைத்தால் என்ன நடக்கும்? பல வீடுகளில் அறியாமையினால் முன்னோர்களின் படங்களை பூஜை அறையிலோ படுக்கை அறையிலோ குழந்தைகளின் அறையிலோ வைத்திருப்பதை பார்க்கலாம். இங்கிருந்துதான் வீட்டில் பிரச்சனைகள் வர தொடங்குகின்றன. இதனால் அவர்களே அறியாமல் வீட்டின் சக்தியை சமநிலையற்றதாக ஆக்குகிறார்கள். எனவே கவனியுங்கள், பூஜை அறையோ தெய்வங்களுக்கான இடம். தெய்வ சக்தியும் முன்னோர்களின் சக்தியும் வேறுபட்டவை. இரண்டையும் ஒன்றாக வைத்தால் சக்தி மோதல் ஏற்படுகிறது. தெய்வங்களின் வழிபாட்டில் இருக்க வேண்டிய தெய்வீகமும் தூய்மையும் தடைபடுகிறது. அதனால்தான் சாஸ்திரங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது, முன்னோர்களின் புகைப்படத்தை ஒருபோதும் கோவில் அல்லது பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று. அடுத்ததாக படுக்கையறை. படுக்கையறை என்பது நம் உடலும் மனமும் ஓய்வெடுக்க வேண்டிய இடம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை அமைதியாக ஓட வேண்டிய ஒரு இடம் அது. அங்கே லேசான, மகிழ்ச்சியான, நேர்மறையான சூழல்தான் தேவை. ஆனால் முன்னோர்களின் புகைப்படம் பெரும்பாலும் கனமான நினைவுகளை தூண்டும் ஒரு உணர்வை உருவாக்குகிறது. அந்த உணர்வு மெதுவாக நம்முடைய ஆழ்மனத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்குகிறது. இதனால் சில வீடுகளில் இருப்பவர்கள் காரணமில்லாமல் அமைதியற்றதாக உணர்கிறார்கள். தூக்கம் முழுமையாக வராமல் போகிறது. சில நேரங்களில் மீண்டும் மீண்டும் விளக்கம் தெரியாத கனவுகளும் தோன்றத் தொடங்குகின்றன. அதேபோல்தான் குழந்தைகளின் அறையில் இப்படிப்பட்ட புகைப்படங்களை வைத்திருப்பது இன்னும் பொருத்தமானதல்ல. குழந்தைகளின் மனம் இயல்பாகவே மென்மையானதும் சுதந்திரமானதும் ஆகும். அவர்கள் விளையாட்டு, படிப்பு, கற்பனை உலகம் என்று எப்போதும் மகிழ்ச்சியான எண்ணங்களில் மூழ்கியிருப்பார்கள். அந்த சூழலில் முன்னோர்களின் புகைப்படம் அங்கு இருந்தால் அது அவர்களுக்கு தெரியாமலேயே ஒரு கனமான உணர்வை உருவாக்கலாம். இதன் காரணமாக குழந்தைகள் சற்று குழப்பமாகவோ தேவையில்லாத பதட்டத்தோடு இருப்பதாகவோ மாறக்கூடும். அது அவர்களுக்கு கவன சிதறல்களை ஏற்படுத்தவும் கூடலாம். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய மன வளர்ச்சிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
அப்படியானால் முன்னோர்களின் புகைப்படத்தை எங்கே வைக்க வேண்டும் என்ற கேள்வி வரலாம். இதற்கு ஒரு எளிய வழி உள்ளது. முன்னோர்களின் புகைப்படத்தை வீட்டின் வரவேற்பறை அல்லது ஹாலில் வைப்பதே சிறந்தது. அதுவும் தெற்கு திசை சுவரில் இருந்தால் நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. தெற்கு திசை முன்னோர்களுடன் தொடர்புடைய திசை என்று நம்பப்படுகிறது. அந்த திசையில் படம் வைத்தால் மரியாதையும் சமநிலையும் கிடைக்கும். மேலும் அந்த புகைப்படங்கள் மிகவும் கீழேயும் இல்லாமல் மிகவும் மேலேயும் இல்லாமல் நம்ம கண்களுக்கு நேராக தெரியும் உயரத்தில் இருக்க வேண்டும். இப்படி வைத்தால் வீட்டின் சூழல் அமைதியாக இருக்கும். கவனிக்க வேண்டிய மற்ற முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், படத்தின் நிலை. முன்னோர்களின் புகைப்படம் எப்போதும் சுத்தமாகவும் தூசி இல்லாமலும் இருக்க வேண்டும். பல வீடுகளில் வருடக்கணக்கில் அந்த படங்களை யாரும் கவனிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். தூசி படிந்து கண்ணாடி மங்கலாகி சிலந்தி வலைகள் கூட உருவாகின்றன. இது மரியாதை அல்ல. ஏனென்றால் இது நீங்கள் உங்கள் முன்னோர்களை ஒரு இருண்ட அறையில் அடைத்து வைத்தது போலாகும். அதனால்தான் நினைவில் வையுங்கள், இது முன்னோர்களை மறந்துவிட்டதற்கான ஒரு அடையாளம். அதனால்தான் வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த புகைப்படத்தை சுத்தம் செய்வது மிகவும் அவசியமாகும். படத்தின் மேல் மாலை அணிவிக்கப்பட்டிருந்தால் அது காய்ந்த பிறகு புதிய மாலையாக மாற்றவும். படங்கள் சுத்தமானதாகவும் பளபளப்பாகவும் இருந்தால்தான் அவற்றிலிருந்து நேர்மறை சக்தி வெளிப்படும். அதேபோல் முன்னோர்களின் படத்தில் சிரித்த முகமோ அல்லது வாழ்க்கை காலத்தின் சந்தோஷமான படங்களோ வைக்கக்கூடாது. எப்போதும் அவர்கள் கம்பீரமான மற்றும் அமைதியான பாவனையில் இருக்கும் படத்தையே வைக்க வேண்டும். ஏனென்றால் இது நினைவு கூறும் இடம், ஆனந்த உற்சவத்திற்கான இடமல்ல. முன்னோர்களின் புகைப்படத்தை தவறான திசையில் வைத்தால் அவர்களுக்கு அமைதி கிடைக்காது என்றும் நம்பப்படுகிறது. அதன் தாக்கமாக வீட்டிலேயும் சிறிய சிறிய பிரச்சனைகள் அதிகரிக்க தொடங்கலாம். அதனால் முன்னோர்களுக்கு உண்மையான மரியாதை காட்ட வேண்டுமென்றால் அவர்களுடைய புகைப்படத்தை சரியான இடத்திலும் சரியான மனநிலையுடனும் வைப்பதே முக்கியமாகும். பலர் படம் வைத்து விட்டாலே போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது மட்டும் போதாது. அந்த படம் நம் வீட்டின் நினைவையும் ஆசீர்வாதத்தையும் நினைவூட்டும் இடம். அதனால் அந்த புகைப்படம் எப்போதும் சுத்தமாகவும் தூசி இல்லாமலும் இருக்க வேண்டும்.
தினமும் வணங்க வேண்டுமா? பலர் நினைப்பது போல முன்னோர்களின் புகைப்படத்திற்கு தினமும் பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மனசில் ஒரு நன்றி உணர்வு இருந்தாலே போதும். நேரம் இருந்தால் ஒரு தூபம் அல்லது ஒரு தீபம் ஏற்றலாம். முடியவில்லை என்றால் அமாவாசை அல்லது வருடத்திதி நாட்களில் மட்டும் நினைவு கூர்வதே போதுமானது. உண்மையான பித்ரு பூஜை என்பது நல்ல செயல்களும் மனிதாபிமானமும் தான். எத்தனை புகைப்படங்கள் இருக்க வேண்டும்? சில வீடுகளில் சுவர் முழுவதும் முன்னோர்களின் புகைப்படங்களால் நிரம்பியிருக்கும். இது நல்லதல்ல. ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு சக்தியை கொண்டு வரும். அதிகமான சக்திகள் ஒரே இடத்தில் குவிந்தால் வீட்டின் சூழல் கனமாகிவிடும். அதனால் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி வரை மட்டுமே வைத்தாலே போதும். அதுவே சமநிலையான சக்தியை தரும். உடைந்த அல்லது பழுதான படங்கள். முன்னோர்களின் புகைப்படத்தின் கண்ணாடி உடைந்திருந்தாலோ அல்லது சட்டகம் சேதமடைந்திருந்தாலோ அல்லது படம் மிகவும் மங்கலாக இருந்தாலோ அதை உடனே மாற்ற வேண்டும். உடைந்த படம் ஆன்மீக ரீதியாக நல்லதாக கருதப்படாது. அது வீட்டில் அமைதியின்மையையும் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கக்கூடும். உண்மையான மரியாதை என்றால் என்ன? பலருக்கு வரும் ஒரு பொதுவான கேள்வி என்னவென்றால், முன்னோர்களை தினமும் வணங்க வேண்டுமா என்பதுதான். இதற்கு எளிய பதில், உங்களிடம் நேரம் இருந்தால் தினமும் வணங்கலாம். முன்னோர்களை மரியாதை செய்வது என்பது அவர்களின் படத்திற்கு பூக்கள் வைப்பது மட்டுமல்ல, அவர்கள் காட்டிய வாழ்க்கை மதிப்புகளை வாழ்வில் கடைபிடிப்பதே உண்மையான மரியாதையாகும். நேர்மை, பொறுப்பு, அன்பு, ஒழுக்கம் இவைதான் முன்னோர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பவை. இந்த மதிப்புகளை நாம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் அவர்களின் ஆசீர்வாதம் எப்போதும் நம்முடன் இருக்கும். முன்னோர்களின் புகைப்படத்திற்கு முன்னால் ஒரு சிறிய தீபம் அல்லது ஒரு ஊதுபத்தி ஏற்றி, பித்ரு தேவங்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் நலமாக இருக்கவும், எங்கள் மீது உங்கள் ஆசீர்வாதத்தை அளிக்கவும் என்று மனதார வேண்டினால் போதும். தினமும் செய்ய முடியவில்லை என்றால் அமாவாசை நாளில் மட்டும் ஒரு மாலை அல்லது தூப தீபம் ஏற்றி அவர்களை நினைத்தாலே போதுமானது. அதுவே ஒரு முழுமையான மரியாதையாக கருதப்படுகிறது. பலர் கேட்கும் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னவென்றால், வீட்டில் முன்னோர்களின் புகைப்படங்களை எத்தனை எண்ணிக்கையில் வைக்க வேண்டும் என்பதுதான். பல வீடுகளில் தாத்தா, கொள்ளு தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா என ஒரு முழு சுவரையே முன்னோர்களின் புகைப்படங்களால் நிரப்பி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த முறை சரியானதல்ல. ஒரே இடத்தில் அதிகமான புகைப்படங்களை வைத்தால் வீட்டின் சூழல் கனமாக மாறத் தொடங்குகிறது. ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு உணர்வையும் சக்தியையும் கொண்டு வருகிறது. அந்த சக்திகள் எல்லாம் ஒரே இடத்தில் குவிந்தால் வீட்டில் அமைதியின்மை அதிகரிக்கலாம். அதனால்தான் புகைப்படங்கள் குறைவாக இருப்பதே நல்லது. பொதுவாக பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி வரை வைத்தால் போதுமானது. இதனால் வீட்டின் சூழலும் சமநிலையாகவும் லேசாகவும் இருக்கும். அப்படியானால் அதிகமாக இருக்கும் முன்னோர்களின் புகைப்படங்களை என்ன செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் வரலாம். அவற்றை அவமரியாதையாக தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இல்லை. பயன்படுத்தப்படாத அல்லது அதிகமான புகைப்படங்களை ஒரு சுத்தமான பெட்டியில் வைத்து அலமாரிக்குள் பாதுகாப்பாக வைக்கலாம். பழைய அல்லது மிகவும் சேதமடைந்த புகைப்படங்கள் இருந்தால் ஒரு நல்ல நாளில் மனதார நினைத்து பூஜை செய்துவிட்டு முறையாக விடை கொடுக்கலாம். முக்கியமானது என்னவென்றால், எல்லா புகைப்படங்களையும் ஒரே இடத்தில் சுவரில் தொங்கவிடாமல் மரியாதையுடனும் அமைதியுடனும் கையாள்வதுதான். மேலும் பலர் கவனிக்காத இன்னொரு விஷயம் என்னவென்றால், சேதமடைந்த புகைப்படங்கள், புகைப்படத்தின் கண்ணாடி உடைந்திருந்தால், சட்டகம் பழுதடைந்திருந்தால் அல்லது படம் மங்கலாகிவிட்டால் அதை உடனடியாக மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட புகைப்படங்களை வைத்திருப்பது நல்லதாக கருதப்படாது. அது வீட்டின் அமைதியையும் மனநிலையையும் பாதிக்கலாம். இதனால் முன்னோர்களின் புகைப்படங்கள் எப்போதும் சுத்தமாகவும் தெளிவாகவும் மரியாதையுடனும் வைக்கப்பட வேண்டும். பெற்றோரின் புகைப்படம் பயம் தர வேண்டிய விஷயம் அல்ல. அது நம்மை வழி நடத்தும் ஒரு அமைதியான நினைவாகும். இறுதியாக ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. முன்னோர்களின் புகைப்படம் என்பது வெறும் காகிதம் அல்ல. அதில் அவர்களுடைய நினைவுகளும் தியாகங்களும் ஆசீர்வாதங்களும் இணைந்திருக்கின்றன. அவர்களை அன்புடனும் மரியாதையுடனும் நினைக்கும் போதுதான் நாம் தனியாக இல்லை என்ற உணர்வு நமக்குள் வரும். இன்று நாம் வாழும் இந்த வாழ்க்கைக்கு அடித்தளம் போட்டவர்களே நம்முடைய முன்னோர்கள்தான். ஆனால் வெறும் சடங்குக்காக படம் வைத்துவிட்டு மனதில் பக்தி இல்லை என்றால் அதனால் எந்த பயனும் வரப்போவதில்லை. அன்பும் மரியாதையும் இருந்தால்தான் அந்த புகைப்படத்திற்கே உண்மையான மதிப்பும் வருகிறது. அதனால் தினமும் காலையில் முன்னோர்களின் புகைப்படத்தை ஒரு கணம் பார்த்து சிரித்த முகத்துடன் மனதார அவர்களை வணங்குங்கள். நீங்கள் எங்களுக்கு பிறப்பளித்தீர்கள், இந்த வாழ்க்கையை கொடுத்தீர்கள், சரியான பாதையில் நடக்க எங்களை ஆசீர்வதியுங்கள் என்று மனதில் சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல, அவை உங்கள் மனதிலிருந்து வெளிவரும் உணர்வுகள். அவை உங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் நலனையும் கொண்டு வருகின்றன. முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் வீட்டில் அமைதி நிலைக்கும், குழந்தைகள் முன்னேறும், குடும்பத்தில் அன்பு அதிகரிக்கும், வேலை மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். எனவே முன்னோர்களின் புகைப்படங்களை சரியான திசையில் சுத்தமாக குறைந்த எண்ணிக்கையில் வைத்து மிக முக்கியமாக அன்புடனும் பக்தியுடனும் அவர்களை நினைவு கூறுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, முன்னோர்களின் ஆசீர்வாதம்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். மேலும் கமெண்டில் ஜெய் பித்ருதேவ் என்று எழுதுங்கள்.